அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்பேற்பட்ட தனது வல்லமையை அவர்களுக்கு எடுத்துச் சொல்கிறான். அடுத்ததாக வல் அர்த பஅத தாலிக தஹாஹா. இதை கொஞ்சம் நல்ல தெளிவா புரியணும். வல் அர்த பூமியை, பஅத தாலிக அதற்கு பிறகு, எதற்கு பிறகு? வானத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேல கொண்டு போனான்ல, கொண்டு போய் சமப்படுத்தினான்ல, அதுல இரவு பகலை எல்லாம் அல்லாஹு தஆலா அமைத்தான் அல்லவா? தஹாஹா, அதற்கு பிறகு இந்த வானத்தை அல்லாஹு தஆலா விரித்து விட்டான். புரியுதா? இந்த வானத்தை வந்து அல்லாஹு தஆலா விரித்து மனிதர்கள் தங்குவதற்கு, மனிதர்களுக்கு தேவையான உணவுகள் முளைச்சு வர மாதிரி அல்லாஹு தஆலா பஸாத்தாஹா, இதை அல்லாஹு தஆலா விரிப்பாக விரித்து வைத்து விட்டான். சரி, இப்ப இந்த இடத்துல வல் அர்த மூணு, அதாவது மூன்று வார்த்தைகள். ஒன்னு பாத தாலிக்க, பாத தாலிக்க, இரண்டாவது தஹா. இந்த மூன்று வார்த்தைகளை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். சில பேர் இந்த இடத்துல பாத தாலிக்க என்பதை கபுல தாலிக்க என்ற அர்த்தத்தில் வைக்கிறாங்க. பாத என்பது பின்னால் என்ற அர்த்தத்துக்கும் வரும், முன்னால் என்ற அர்த்தத்துக்கும் வரும். நீங்க பெரும்பாலும் அரபி மொழி படிச்சிருந்தீங்கன்னு சொன்னா ஆரம்ப லெவல்ல படிக்கக்கூடியவங்க எல்லாருமே பாத என்பதற்கு ஒரு அர்த்தம் தான் படிச்சிருப்பீங்க, அதாவது பின்னால் என்று. அரபியில வந்து ஒரு ஒரு வார்த்தைக்கும் பல அர்த்தங்கள் இருக்கும். அதே போலதான் இந்த பாத என்ற வார்த்தைக்கு நேர் முரணான இரண்டு அர்த்தம். ஒரு அர்த்தம் என்ன? பின்னால். இன்னொரு அர்த்தம் என்ன? முன்னால். அப்ப சில அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள், அதாவது பாத தாலிக்க ஐ கபுல தாலிக்க, அப்ப வானத்தை படைக்கிறதுக்கு முன்னாடி பூமியை அல்லாஹு தஆலா விரித்து விட்டான் என்பதாக அர்த்தம் வைக்கிறாங்க. புரியுதா? இன்னும் சில அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள், பாத தாலிக்க என்பதற்கு மஅ தாலிக்க, மஅ என்றால் உடன் என்ற அர்த்தம். அதாவது வானத்தை அல்லாஹ் உயர்த்தக்கூடிய அதே நேரத்துல அதே சமயத்துல பூமியையும் அல்லாஹு தஆலா சமமாக மக்கள் வசிப்பதற்கு தகுந்த மாதிரி விரிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமைத்தான் என்று இரண்டாவது அர்த்தம் சொல்றாங்க. மூன்றாவது அர்த்தம் என்ன? பாத என்பதற்கு அரபி மொழியில பெரும்பாலும் என்ன அர்த்தம் சொல்லப்படுகிறதோ, அதாவது பின்னால், அந்த அர்த்தம் தான் இந்த இடத்துல ரொம்ப பொருத்தமான அர்த்தம் என்று பல அறிஞர்கள் சொல்கிறார்கள். அந்த கருத்து தான் இமாம் தபரி அவர்களும் உறுதி செய்றாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, நல்லா கவனிங்க. அப்ப வானம் எப்படி படைக்கப்பட்டுச்சு, பூமி எப்படி படைக்கப்பட்டுச்சு, இது விஷயமா நம்ம வந்து கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல்ல பூமியை படைக்கிறான். புரியுதா? பூமியை படைச்சிட்டு இந்த பூமியில மனிதர்களுக்கு தேவையான உணவுகள் மற்ற எல்லா விஷயங்களையும் இதுக்குள்ளார அல்லாஹ் அமைச்சிடறான். நம்மளை படைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மனுஷன் என்னென்ன துண்ணுவான் எல்லாத்தையும் அல்லாஹு தஆலா பூமிக்குள்ளார ஃபிட் பண்ணிட்டான். கியாம நாள் வரை வரக்கூடிய படைப்புகள், மனிதர்களோ பறவைகளோ மற்ற உயிரினங்களோ மிருகங்களோ என்னென்ன தின்னுமோ என்னென்ன சாப்பிடுவார்களோ எல்லாமே பூமிக்குள்ளார அல்லாஹு தஆலா வச்சுட்டான். புரியுதா?
அது முளைச்சி வரும், அல்லது வந்து அது வந்து வெளியாகும், அவ்வளவுதான். புரியுதுங்களா? நீங்க எப்படி வாங்கி வாங்கி நீங்க எல்லாம் வாங்கி வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளார வச்சிடுறீங்க என்ன, அதுக்கப்புறமா வந்து எடுத்து எடுத்து ஆக்கி ஆக்கி சாப்பிட்றீங்களா இல்லையா? ஆமாம், மிஞ்சினதெல்லாம் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடுறது, ஏழைக்கு கொடுக்கறதில்ல, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்கறதில்ல, அண்டை வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்கறதில்ல. என்ன மிஞ்சுமோ சட்டியில் கடைசியில் அந்த கரை மிஞ்சினா கூட அதையும் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு அதில் ஊற்றி ஆக்கிடுவோமேன்னு சொல்லிட்டு. முந்தைய காலத்துலலாம் இந்த ஃப்ரிட்ஜ் இல்லாத காலத்துலலாம் நைட்டில் சாப்பாடு மிஞ்சிருச்சுன்னா அதை எடுத்துக்கிட்டு குடும்பத்தார்கள் வெளியில் போவாங்க. யாராவது ஏழைகள் இருக்க மாட்டாங்களா, யாசகம் கேட்டு வர மாட்டாங்களா, அல்லது பள்ளிவாசலில் யாரும் உட்கார்ந்துருக்க மாட்டாங்களா, அவங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு. அப்போ பரக்கத்தான நிம்மதியான காலமாக இருந்துச்சு. இப்போ இந்த ஃப்ரிட்ஜு வாங்கி வாங்கி எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சோம்ல, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். என்னத்தை வந்தாலும் பரக்கத்து பத்த மாட்டேங்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால ஃப்ரிட்ஜில் அஜர்த்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தனி ஒரு பயன் பண்ணிடாதீங்க. சொல்கிறேன் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அவசியமான சாமான்களை வைக்கலாம். உணவு சமைச்சிட்டோமா சாப்பிட்டோமா, அடுத்து யாராவது ஏழைகளுக்கு அண்டை வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்து காலி பண்ணிட வேண்டியதுதான். நீங்கள் சொல்லுவீங்க, நாங்கள் வேலைக்கு போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், 4 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு சமைச்சு வைக்க வேண்டியிருக்கு. அது நிர்பந்தம், புரியுதா? அது நீங்கள் பார்த்துக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம பாடத்துக்கு போயிடுவோம். வல் அர்த பஅத தாலிக தஹாஹா. அப்போ இமாம் தபரி என்ன சொல்கிறார்கள் ரஹிமஹுல்லா, அல்லாஹு தாலா பூமியை படைச்சான், அப்புறம் புரியுதுங்களா வானத்தை படைச்சான், அப்புறம் அந்த வானத்தை அல்லாஹு தாலா உயர்த்தினான். புரியுதுங்களா? ஹைர். பூமி வந்து படைக்கப்பட்டு அது வந்து கிடக்கு, பூமி கீழே கிடக்கு. அந்த பூமிக்குள்ளார அல்லாஹு தாலா தாவரங்களை, உணவுகளை, மனிதனுக்கு, மனிதனுடைய கால்நடைகளுக்கு தேவையான எல்லாத்தையும் அமைச்சிட்டான். சரியா? அமைச்சிட்டு இப்ப அல்லாஹு தாலா வானத்தை மேல கொண்டு போயிட்டான். கொண்டு போனதுக்கு பிறகு இந்த தாவரங்கள்லாம் முளைச்சு வரணுமே, அது எப்படி வரும்? அதுக்கு தான் அல்லாஹு தாலா சூரியன் இரவு பகலை அல்லாஹு தாலா வச்சிருக்கிறான். தாவரங்கள் முளைப்பதற்கு சூரியனுடைய வெளிச்சமும் அதே போல இரவும் ரொம்ப அவசியம். அல்லாஹு தஆலா அதான் சொல்றான், வல் அர்த. இதெல்லாம் பாருங்க, அந்த காலத்திலேயே நம்முடைய அறிஞர்கள் எவ்வளவு அழகா விளக்கமா எழுதியிருக்கிறாங்க. இன்னைக்கு என்னமோ பெருசா நாங்க அறிவியல்ல கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லி முட்டாள்கள் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நாம் இஸ்லாமை பற்றி மக்களுக்கு பாடம் நடத்தாததுனால இந்த முட்டாள்கள் எல்லாம் நம்மளை பார்த்து வந்து இவங்களுக்கு வந்து அறிவியல் தெரியல, விளக்கம் தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு பிறகு இந்த பூமியை விரிச்சான், அமைச்சிட்டான். அப்ப என்னாச்சு? அந்த சூரிய வெளிச்சம் பூமியில படப்பட பூமியில அல்லாஹு தஆலா அமைச்சிருந்த அந்த தாவரங்கள் தானியங்கள் எல்லாம் வெளிவர ஆரம்பித்தன. கவனிங்க. அப்ப தஹா என்றால் என்ன அர்த்தம்? பசாத்த, விரித்தான் என்று அர்த்தம். வல் அர்த பஅத தாலிக தஹாஹா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூமியை அதற்கு பின்னால் அவன் விரித்தான். புரியுதா? மனிதர்கள் வசிக்கிறதுக்கு தகுந்த மாதிரியும் தாவரங்கள் முளைக்கிறதுக்கு தகுந்த மாதிரியும் அல்லாஹு தஆலா இந்த பூமியை விரித்தான், சமப்படுத்தினான், அமைத்தான்.
சரி, அடுத்தது பாருங்க. தஹா என்றால் ஒரு அர்த்தம் என்ன சொன்னோம்? அதாவது பசாத்தா. இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள் பசாத்தா விரிப்பது. அதே போல அறிஞர் சுதி அவர்களும் பசாத்தா என்று சொல்கிறார்கள். சுஃபியான் அவர்களும் அதே கருத்தை சொல்றாங்க. அறிஞர் இப்னு ஜெயித் ரஹிமஹுல்லா அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? தஹா என்றால் பிளப்பது, ஷக்க. புரியுதா? கால ஹரசஹா தஹாஹா ஐ ஹர்சஹா ஷக்கஹா, ஹரசஹா ஷக்கஹா. அல்லாஹு தஆலா இந்த வானத்தை பிளந்தான். எப்படி வானத்தை, சாரி மன்னிக்கணும், பூமியை பிளந்தான். எப்ப அதாவது பூமியை அல்லாஹ் பிளக்கிறானோ, வெடிக்க விடுறானோ, அப்பதானே அதுல இருந்து வரும் தாவரங்கள் எப்படி முளைக்கும். அந்த பூமியிலே அல்லாஹு தஆலா இடைவெளிகளை உண்டாக்குறான். நீங்க வந்து ஒரு விதையை போடுறீங்க, அது முளைச்சு வரும் பொழுது அல்லாஹு தஆலா பாருங்க, அந்த முளைச்சு வரக்கூடிய அந்த மென்மையான தண்டுக்கு பூமி அல்லாஹு தஆலா பிளந்து கொடுக்குறான். நாம பூமியை பிளக்கிறதா இருந்தா கடுமையான வலிமையான இரும்பை கொண்டு பூமியை உழ வேண்டி இருக்குது. அப்பதான் பூமியை நம்ம பிளக்க முடியுது. கடப்பாறை வேணும், அதே போல வந்து மம்மட்டி வேணும், அதே போல வந்து ஏர்கலப்பை வேணும். இதெல்லாம் இருந்தாதான் பூமியை நம்ம பிளக்க முடியுது. ஆனா அந்த மென்மையான தண்டு பாருங்க, பூமியை பிளந்து வருகிறது. அதற்கு அதை பிளந்து கொடுக்கக்கூடியவன் யாரு? அதே போல ஒரு மாம்பழம் சாப்பிட்றீங்க, அந்த கொட்டை இருக்கு பாருங்க, அந்த கொட்டையை நம்ம வந்து உடைச்சு அதுல உள்ள விதையை வித்தை எடுக்கிறதா இருந்தா எவ்வளவு கஷ்டப்பட்டு உடைக்க வேண்டியிருக்கு. அக்ரோட் இருக்கு, இந்த மாதிரி பாருங்க. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாருங்க, அந்த கொட்டைக்குள்ளார இருக்கக்கூடிய வித்துல ஒரு சின்ன காம்பை முளைக்க வைக்கிறான். அது முளைச்சு வரும் பொழுது அந்த கொட்டையை உடைச்சுக்கிட்டு வருது. அல்லாஹ் கேட்கிறான், அந்த கொட்டையை அந்த சின்ன காம்புக்கு உடைத்து கொடுக்கக்கூடியவன் யார்? பிறகு அந்த காம்புக்கு இந்த பூமியை பிளந்து தரக்கூடியவன் யார்? இன்னல்லாஹ ஃபாலிகுல் ஹப்பி வன் நவா. அந்த கொட்டையில் உள்ள விதையை உடைத்து வெளியாக்கக்கூடியவனும் அல்லாஹு தாலா, அதற்கு பூமியை பிளந்து தரக்கூடியவனும் அல்லாஹ். ஃபாலிகுல் இஸ்பாஹ் வஜஅலல் லைல வஜஅலல் லைல சகனா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்பேற்பட்ட ஆற்றல் உள்ளவன், புரிஞ்சுக்கணும். அப்ப இப்னு ஜெயித் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? தஹா என்பதற்கு ஷக்க, பிளந்தான் என்ற அர்த்தத்தை சொல்றாங்க. அதற்கு குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காட்டுறாங்க. சும்ம ஷகக்னல் அர்ல ஷக்கா ஃபஅம்பத்னா ஃபீஹா ஹப்பன் வ இனபா வ கத்பன் வ ஸைதூன வ நக்லா. அதே போல வல் அர்தி தாத்தி ஸதஅ. புரியுதா? இந்த ரெண்டு வசனங்களையும் இதற்கு ஆதாரமாக இப்னு ஜெயித் ரஹிமஹுல்லா அவர்கள் ஓதி காட்டுகிறார்கள். அப்ப அறிஞர்கள் தஹா என்பதற்கு ஒரு அர்த்தம் பசத்தை என்று சொல்கிறார்கள். யாரெல்லாம் இந்த பசத்தை என்ற அர்த்தத்தை சொல்றாங்க? கத்தாதா, சுதி, சுஃபியான், மற்ற அறிஞர்கள் எல்லாம். இதுதான் பிரபலமான அர்த்தம். அதே போல இப்னு ஜெயித் ரஹிமஹுல்லா அவர்கள் ஷக்க, பிளந்தான் என்ற அர்த்தத்தை சொல்றாங்க. இதுவும் அரபி அகராதியில உள்ள அர்த்தம் தான். குர்ஆன்ல இந்த கருத்திலும் அது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சரி, அப்ப அந்த பூமியை அல்லாஹு தஆலா படைத்ததற்கு பிறகு என்ன செய்தான்? அஹ்ரஜ மின்ஹா, அஹ்ரஜ வெளியாக்கினான். இதுவும் அல் குர்ஆன்ல பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தை. மின்ஹா ஹலக்னாக்கும் وفيها نعيدكم ومنها نخرجكم. ஃபஅல மாதி, ஃபஅல முதாரி, ஃபஅல அம்ரு, இந்த எல்லா வகையிலுமே அது பயன்படுத்தப்படும். ஹரஜ என்றால் வெளியேறினான், அஹ்ரஜ என்றால் வெளியாக்கினான். மின்ஹா அதிலிருந்து, அதாவது பூமியிலிருந்து, மா அஹா அதனுடைய நீரை. அப்ப இமாம் தபரி சொல்கிறார்கள், ஃபஜ்ஜர ஃபீஹல் அன்ஹார, பூமியில் அல்லாஹு தஆலா நதிகளை ஆறுகளை பிளந்து ஓடச் செய்தான். வமர்ஆஹா இன்னும் அதனுடைய விளைச்சல் நிலங்களை மேயும் இடங்களை அல்லாஹு தஆலா உண்டாக்கினான். ஐ அம்பத நபாத்தஹா, அந்த பூமியில தாவரங்களை அல்லாஹு தஆலா முளைக்க வைத்தான். இமாம் ضحاக் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், வமர்ஆஹா ஐ மா ஹலகல்லாஹு ஃபீஹா மினன் நபாதி வமா, அதாவது இந்த பூமியில் அல்லாஹு தஆலா என்னென்ன தாவரங்களை படைச்சிருக்கிறானோ, செடி கொடிகள் மரம் எல்லாமே இந்த மர்ஆ என்ற வார்த்தைக்குள்ளார வந்துடும். மா அஹா என்ற வார்த்தைக்குள்ளார என்ன வரும்? ஐ மா ஃபஜ்ஜர ஃபீஹா மினல் அன்ஹார், இந்த பூமியில் அல்லாஹு தஆலா உதித்தோட வைத்திருக்கக்கூடிய நதிகள், நீர்கள், நீர்நிலைகள் எல்லாமே இதுக்குள்ளார வந்துடும். புரியுதா? அடுத்து வல் ஜிபால அர்சாஹா, வாவு அத்துஃபு, அல் ஜிபால மலைகளை, ஜபலுனுடைய பன்மை. இதுவும் குர்ஆன்ல அதிகமா பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள். இதெல்லாம் எழுதி மனப்பாடம் பண்ணிடணும் உட்காந்து, புரியுதா? வல் ஜிபால ஜபலுனுடைய பன்மை ஜிபாலுன், மலைகளை அர்சா, அர்சானா ஊன்றினான், நட்டு வைத்தான், உறுதியாக நட்டு வைத்தல். இப்போ ஒரு கம்பை பூமியில அடிச்சு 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 நல்லா கீழே இறக்குறீங்க, புரியுதா? இப்போ வந்து ஒரு கூடாரம் போடணும், அப்போ என்ன செய்றீங்க? அந்த கம்பை வந்து கீழே நடுறீங்க. இப்போ ஒரு பெரிய கட்டடம் கட்டணும், அப்போ நல்ல பள்ளம் தோண்டி காங்கிரீட் தூண் போடுறீங்க, புரியுதா? அதான் வல் ஜிபால அர்சாஹா, அர்சா யுருசி இர்சா அன், இதுவும் அல் குர்ஆன்ல பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள்ல ஒன்று. அர்சா உறுதிப்படுத்தினான், அஸ்பத உறுதிப்படுத்தினான், நிலைப்படுத்தினான், ஹா அவற்றை, அதாவது அந்த மலைகளை, வல் ஜிபால அர்சாஹா. அப்ப என்ன ஆனது? இந்த பூமியை வந்து அல்லாஹு தஆலா முதல்ல ஒரு ஷேப்ல படைச்சான். பிறகு அதிலிருந்து வானத்தை அல்லாஹ் பிரிச்சு கொண்டு போயிட்டான். இந்த பூமி அது இருந்த ஷேப்புக்குள்ளார தான் தாவரங்கள், செடி கொடிகள், நதி எல்லாம் உள்ளுக்குள்ளார இருந்துச்சு. அப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியை சமப்படுத்தினான். எப்படி சமப்படுத்தினா? நம்ம வசிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி சமப்படுத்தினான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இதனுடைய மேற்பரப்பை, இதனுடைய உள்பக்கம் எப்படி இருக்கு அல்லாஹ் அறிஞ்சவன். அப்படி சமப்படுத்திட்டு அதிலிருந்து நமக்கு தேவையான தானியங்கள், தாவரங்கள், உணவுகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா வெளியாக்குறான். அப்ப இந்த பூமி என்ன செய்யுது? உள்ளுக்குள்ளார அதனுடைய ஷேப் எப்படி இருக்கு பாருங்க. அப்ப அந்த ஷேப்ல அது வந்து ஒரு ஆட்டம் ஆடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செஞ்சான்? ஏன்னா அதுக்குள்ளார தண்ணி இருக்குது, அது இருக்குது, தண்ணி இங்க இருந்து அங்க போகுது, கடல்கள் எல்லாம் அதுக்குள்ளார தான் இருக்குது. அப்ப எல்லாத்தையும் படைச்சு வெளியே அல்லாஹு தஆலா கொண்டு வந்து அதை செய்யும் பொழுது இந்த பூமி மேல மனுஷனை படைக்கணுமே, இது சும்மா ஆடிக்கிட்டே இருந்துச்சுன்னா, இப்போ ஒரு பை இருக்கு பாருங்களேன், இந்த இப்போ வந்து தண்ணி பையெல்லாம் வருது பாருங்க பிளாஸ்டிக்ல. அப்ப அதுல தண்ணியை நெப்பி நீங்க வச்சீங்கன்னா லேசா ஏதாச்சும் ஆனா கூட அது வந்து குலுங்கிக்கிட்டே இருக்கும் பாருங்க. அப்ப இந்த மாதிரி அது குலுங்கி மனிதர்கள் விழுந்துடக்கூடாது. இப்போ ஒரு சமமான இடத்துல நிற்கிறோம் அல்லது ஒரு இடத்துல இருக்கிறோம், இந்த பக்கம் அந்த பக்கம் ஆடிக்கிட்டு இருந்தா என்ன ஆகும்? பொத்து பொத்துன்னு குப்புற குப்புற உழுக வேண்டிதான். இப்போ பஸ்ஸில் திடீர்னு நம்ம நின்றுக்கிட்டு போகும் பொழுது பிரேக் போட்டால் என்ன ஆகுது? பொத்துன்னு போய் எல்லாரும் உழுகுறோம். ட்ரெயினில் ஏன் நம்ம காரில் போகும் பொழுது திடீர்னு அவசர பிரேக் போட்டால் எல்லாரும் போய் முன்னாடி முட்டிக்கிறோம் பாருங்க. ஸோ இந்த மாதிரியான ஆட்டம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலைகளை, பெரிய பெரிய பாறைகளை உடைய மலைகளை நல்ல பூமிக்கு ஆழத்திலிருந்து பில்லர் போட்டு அஸ்திவாரம் போட்டு அல்லாஹ் மேலே கொண்டு வந்து நல்ல உயரத்துக்கு நிறுத்திட்டான். அப்ப பூமியில எந்த ஷேக்கும் ஏற்படாமல் அல்லாஹ் நாடினாலே தவிர. ஐ அஸ்பதஹா லா தமீது பி அஹ்லிஹா. அப்ப நீங்க என்ன செய்யுங்க, குர்ஆன்ல எங்கெல்லாம் மலைகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு சின்ன ரிசர்ச் பண்ணி அந்த வசனங்கள் எல்லாம் எழுதுங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த வாரம் திங்கட்கிழமை இந்த ரெண்டு ஹோம்ஒர்க்கையும் கொண்டு வாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வல் ஜிபால அர்சாஹா ஐ லா தமீத பி அஹ்லி அஸ்பதஹா லா தமீது பி அஹ்லிஹா. இமாம் தபரி சொல்கிறார்கள், கதாதா ரஹிமஹுல்லா கூறுவதாக, அதாவது அல்லாஹு தஆலா பூமியை சாபித்தாக, சாபித்னு வருது பாருங்க, யுசப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு தஸ்பீத்தம் மின் அன்ஃபுஸிஹிம், எல்லாம் உறுதிப்படுத்துறது, ஸ்திரப்படுத்துறது, சாபித்துல் கதம்னு சொல்லுவாங்க. இந்த பூமி அதாவது லா தமீது பி அஹ்லிஹா, அந்த தனக்கு மேல் உள்ளவர்களோடு ஆடி விடாமல் இருப்பதற்காக, அவர்களை ஆட்டி கவிழ்த்து விடாமல் இருப்பதற்காக இந்த பூமியில் அல்லாஹு தஆலா மலைகளை அங்கங்க நிறுத்தி வைத்தான். அதே போல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும்போது விளக்கம் சொல்கிறார்கள், லம்மா ஹலகல்லாஹுல் அர்த கமசத், இந்த பூமி இருக்குது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைச்ச உடனே இதுல வந்து இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்தி கலீஃபான்னு சொன்னானா இந்த பூமிக்கு தாங்க முடியல. என்னடா அல்லாஹ் திரும்பவும் என் மேல வந்து ஆதமையும் ஆதமுடைய சந்ததிகளையும் படைக்க போறியா? இவங்க இருக்காங்களே யுல்கூன அலைய நதினஹும், இவங்க வந்து தங்களுடைய அசுத்தங்களை எல்லாம் துர்நாற்றங்களை என் மேல போடுவாங்களே, வயஅமலூன அலைய பில் ஹதாயா, என் மேல என் முதுகுல இருந்து கொண்டு இவர்கள் பாவங்கள் செய்வார்களே அப்படின்னு அல்லாஹ்விடத்துல பயந்து அந்த பூமி பேசுகிறது. அப்ப இந்த பூமி மனிதர்கள் மேல கோபம் கொண்டு இந்த பூமி அவர்களை தண்டித்து விடக்கூடாது, கவிழ்த்து விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹு தஆலா ஃபஅர்சாஹல்லா, இந்த பூமியை அல்லாஹு தஆலா உறுதிப்படுத்தினான், சமப்படுத்தினான் மலைகளை நடுவதை கொண்டு, மலைகளை நிறுத்தி வைப்பதை கொண்டு. ஃபமின்ஹா மா தரவுன வமின்ஹா மா லா தரவுன். அப்ப இந்த மலைகள்ல நீங்க வெளிப்படையா கண்ணுக்குள்ள வெளியில பார்க்கிற மலையும் இருக்குது, நீங்க வெளியில பூமிக்கு மேல பார்க்க முடியாத பூமிக்குள் இருக்கக்கூடிய மலைகளும் இருக்கின்றன. அலி ரலியல்லாஹு அன்ஹு பாருங்க, அப்பயே சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஃபகான அவ்வலு கராரில் அர்தி கலஹ்மில் ஜசூர் இதா நுஹிர யஹ்தலிஜு லஹ்முஹா. அப்ப இந்த ஒட்டகத்தினுடைய கறி இருக்கு பாருங்க, பெரிய பெரிய துண்டா இருக்கும். அதை எடுத்து அப்படி அறுத்து போட்டோம்னா தர தரன்னு ஆடும். அப்புறமா தான் அது ஒரு லெவல்ல நிற்கும். ஏன்னா அந்த கறிக்குள்ளார தண்ணிலாம் இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி தான் இந்த பூமி அப்படியே ஆட ஆரம்பிச்சிச்சு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலைகளை நிறுத்தி அதை உறுதிப்படுத்தினா. இனி அந்த பூமி நாடுனா கூட, ஆடணும்னு நாடுனா கூட அது தன்னுடைய விருப்பத்தின்படி நாட முடியாது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்கல்ல, அதாவது என்ன சொன்னாங்க, இந்த பூமி வந்து இந்த மாதிரி மனுஷன் பாவம் செய்வான் யா அல்லாஹ், தன்னுடைய துர்நாற்றத்தெல்லாம் என் மேல கொட்டுவான் அல்லாஹ். பாருங்க, இந்த பூமி கூட அவ்வளவு சுத்தமானது, மனுஷன் பாருங்க, அல்லாஹ் தான் போதுமானவன். அப்ப இந்த பூமி அல்லாஹ்விடத்துல பேசுனதா வருதுல, சில பேருக்கு புரியாது. பூமி பேசுச்சு வானம் பேசுனுச்சுன்னு சொன்னா ரொம்ப அறிவு பேசுவாங்க. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான் பாருங்க, எப்படி சொல்லி காட்டுறான்? தகாது ஸமாவாத்து யதஃபத்தர்ன. அதுக்கு முன்னாடி என்ன வசனம் இருக்குது கவனிங்க. அதாவது وَقَالُوا اتَّخَذَ الرَّحْمَنُ وَلَدًا لَقَدْ جِئْتُمْ شَيْئًا إِدًّا تَكَادُ السَّمَاوَاتُ يَتَفَطَّرْنَ مِنْهُ وَتَنشَقُّ الْأَرْضُ وَتَخِرُّ الْجِبَالُ هَدًّا أَن دَعَوْا لِلرَّحْمَنِ وَلَدًا وَمَا يَنبَغِي لِلرَّحْمَنِ أَن يَتَّخِذَ وَلَدًا إِن كُلُّ مَن فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ إِلَّا آتِي الرَّحْمَنِ عَبْدًا. மனிதர்கள் அல்லாஹ்வுக்கு குழந்தை இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அல்லாஹ் குழந்தையை ஏற்படுத்தி கொண்டான்னு சொல்லும்போது அல்லாஹ் இந்த வானம் இருக்குதே, இவ்வளவு அருவருப்பான பேச்சுகளை மனிதர்கள் பேசுகிறார்கள் என்று வானம் அல்லாஹ்வுடைய தண்டனை வந்து விடுமோ, அல்லாஹ்வுடைய கோபம் ஏற்பட்டு விடுமோ என்று வானம் அப்படியே பயந்து தெறிக்க நெருங்கிவிட்டது. பூமி பிளக்க நெருங்கிவிட்டது. வானம் மலைகள் அப்படியே சுக்குநூறாக, அதாவது உடைந்து நொறுங்க நெருங்கிவிட்டது. எதனால? அன் தஅவுலிர் ரஹ்மானி வலதா. அப்ப இந்த பிரபஞ்சத்துக்கெல்லாம் அல்லாஹு தஆலா அதற்கென்ற ஒரு ரூஹ அல்லாஹு தஆலா வச்சிருக்கிறான். புரியுதா? நீங்க பாருங்க, அல்லாஹ் என்ன சொல்றான்? லவ் அன்ஸல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஅய்தஹு காஷிஅன் முத்தஸத்திஅன் மின் ஹஷ்யத்தில்லாஹ். மட முட்டாள் மனுஷனே, நீ உன் மேல குர்ஆன் இறங்கி உனக்கு உணர்வு வரவில்லையே, இந்த குர்ஆனை நான் மலையின் மீது இறக்கி இருந்தால் மலை என்னை பயந்திருக்கும், இப்ப பயப்படுறதை விட அதிகமா பயந்திருக்கும், நடுங்கி இருக்கும், அச்சத்தினால சுக்குநூறா இருக்கும். அல்லாஹ் சொல்றான்ல, வ இன்ன மினல் ஹிஜாரத்தி லமா யதஃபஜ்ஜரு மின்ஹுல் அன்ஹார் வ இன்ன மின்ஹா லமா யஷக்ககு ஃபயக்ருஜ் மின்ஹுல் மா வ இன்ன மின்ஹா லமா யஹ்பிது மின் ஹஷ்யத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய பயத்தினால மலைகள் வெடித்து சிதறி ஆறே ஓட ஆரம்பிச்சிருதான். மலைகள் வெடித்து சிதறி அப்படியே அதுல இருந்து தண்ணி கசிய ஆரம்பிச்சிருதான். அதெல்லாம் மலையினுடைய அழுகை, மலையினுடைய அல்லாஹ்வுடைய பயத்தின் வெளிப்பாடு. சில மலை வந்து அப்படியே வெடித்து சிதறி உருண்டு ஓட ஆரம்பித்து விடுகின்றன. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய பயம்.
புரியுதுங்களா? அப்ப இதுதான் இமாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூமியில இந்த மனுஷனை படைக்க நாடிய போது இந்த பூமி என்ன செய்யுது? அல்லாஹ்விடத்துல சொல்லுது, யா அல்லாஹ் இவ்வளவு பாவம் செய்வானே, இவ்வளவு அநியாயம் பண்ணுவானேன்னு சொல்லிட்டு. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கு முன்னாடியே இந்த பூமியை ஸ்திரப்படுத்திட்டான். அது நினைச்சா கூட அது மனிதர்களை கவுத்து விடாம இருப்பதற்காக அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தஆலா அப்படி செய்யலைன்னு சொன்னா நம்ம ஒரு சின்ன தப்பை செஞ்சா கூட பூமி நம்மளை கவுத்து அப்பயே நம்மளை அழிச்சிருன்னு இருந்திருந்தா என்ன ஆயிருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். அதான் அல்லாஹ் சொன்னா, வலவ் யுஆஹிதுல்லாஹு النَّاسَ பிதுல்மிஹிம் மா தரக அலா ظஹ்ரிஹா மின் தாபா. உடனுக்குடனே அல்லாஹ் தஆலா அடியார்களை தண்டிப்பதாக இருந்தால் பூமியில ஒரு உயிரினம் கூட நடந்திருக்காதுன்னு சொல்லி. புரியுதுங்களா? ஹைர். அடுத்த